சார் தூ பார்னு போடணும். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு தான் தெரியும் அதெல்லாம். ஆப்கி பார் சாக்கோ பார், ஆப்கி பார் சாக்கோ பார். மொத்தம் அந்த டென்ஷன் ஆயிட்டான்.
சவால் விடுற சீமா கொள்ளை அடிச்சு போய் 4 வருஷம் ஊதுபத்தி ஊரு ஏன்னா சுதந்திர போராட்ட தியாகத்திலேடா போயிட்டு வந்த அந்த பொம்பளை இந்த கம்யூனிட்டியை போய் கலைஞர் பக்கத்துல உட்காந்து ஒரு பாக்கெட்ல இருந்து பேனாவை எடுத்தாங்களாம். யாரு? நம்ம அண்ணன் சீமா.
தமிழ் படத்தை பார்த்துருக்கோம். கௌதமன் மிக மிக சிறந்த படத்தை பண்ணியிருக்க. அப்பாவும் பையனும் போட்டி போட்டு நடிச்சிருக்கீங்க. பையன் கொஞ்சம் அப்பா கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணியிருக்கான். ரொம்ப சிறப்பான படம். அதாவது வந்து திரைப்படங்கள் வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்லாம அது மக்களுக்கானதாகவும் இருக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய எண்ணத்தோட இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கு.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். இந்த திராவிட நாய் எதற்கு இப்படி குலைக்கிறது என்பதற்கு காரணத்தை நான் பின்னாடி சொல்றேன். முதல்ல இந்த நாய் குலைத்த அந்த வீடியோவை ஒரு முறை பார்த்துருங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மறவர் கூட்டம் நேற்றைக்கு இன்றைக்கு முளைத்த காளான் அல்ல. கொட்டுகிற மலையில் ராபின்சன் பூங்காவில் பேரறிஞர் அண்ணா சொன்னார், நான் இன்றைக்கு நடப்போவது ஒரு ஒட்டு மாஞ்செடி. இந்த மாஞ்செடி வளரும். இந்த செடியின் விதையை நசுக்குவார்கள், தூக்கி எறிவார்கள், கிழித்து போடுவார்கள். ஆனால் நாங்கள் நடுவது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த வீரிய விதை. அது மண்ணை கிழித்து வளரும். நான் திராவிட இனத்தை சார்ந்தவன். உங்களால் எங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. எங்கள் திராவிட நாடு கோரிக்கை வெற்றி பெறும். இன்றைக்கும் வெற்றி பெற்றிருக்கிறது. எப்படி என்று சொல்லுகிறேன்.
அப்படி அண்ணா முழங்கினார், அண்ணா முழங்கினார். அண்ணாவின் ஆட்சியை அழிக்க நினைத்தார்கள், அண்ணாவினுடைய பெயரை அழிக்க நினைத்தார்கள். அப்போது அண்ணா வீறு கொண்டு எழுந்து சொன்னார், என் நாட்டிற்கு நான் தமிழ்நாடு என்று பெயரிட்டிருக்கிறேன், என் நாட்டிற்கு நான் தமிழ்நாடு என்று பெயரிட்டிருக்கிறேன். தமிழ்நாடு என்கிற பெயர் வைக்கிற போது ஒரு நாட்டுக்குள்ளேயே இன்னொரு நாடா என்று கேட்டார்கள். ஆம், இது திராவிட நாடின் மறுவடிவம் தான். இந்த தமிழ்நாடு என்கிற பெயரை எவனாவது மாற்ற நினைத்தால் அவனை தமிழ்நாட்டு மக்கள் சும்மா விடமாட்டார்கள். அப்படி அவனுக்கு ஒரு அச்சம் வருகிற வரை இந்த அண்ணாதுரை தான் ஆளுகிறான் என்ற அர்த்தம் என்று அண்ணா சொன்னார். நான் சொல்லுகிறேன், மரத்திற்கு மரம் தாவுகிற அணில் குஞ்சுகளுக்கு சொல்லுகிறேன், டே, இந்த தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பேரு வச்சவன்டா திமுக காரன். யாருகிட்ட வந்து என்ன பேசுறீங்க?
இந்த திராவிட நாய் இந்த அளவிற்கு குலைப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, 1949 ராபின்சன் பூங்காவில் அண்ணா அவர்கள் ஒரு மா விதையை நட்டார். அந்த மா விதை முளைத்து மரமாகி பல மக்களுக்கு வாழ்வு கொடுக்கும் என்று மா விதையை நட்டார். ஒட்டு விதையை நட்டாராம். அது கூட ஒட்டு மா விதையை கொண்டு போய் நட்டாராம். உண்மையிலேயே நட்டார். எதுக்கு நட்டார்? தமிழ்நாட்டை காக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்வளிக்கும், தமிழ்நாட்டுக்கு நிழல் கொடுக்கும் என்று அண்ணா செய்தார். அந்த நம்பிக்கை அண்ணா அவர்கள் ஆட்சி செய்த அந்த 2 ஆண்டுகள் மட்டுமே அந்த மக்களுக்கு இருந்தது. 2 ஆண்டுகள் கூட முழுமையாக ஆட்சி செய்யாத அண்ணா அவர்கள் 1949 அண்ணா அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி நட்ட அந்த மாவிதை தமிழ்நாட்டில் வளர்ந்து மக்களுக்கு நிழல் தரும் என்று எண்ணிதான் அண்ணா செய்தார். ஆனால் அந்த இயக்கத்தை இப்படி கருணாநிதி குடும்பம் கபளீகரம் செய்து தமிழ்நாட்டை நடு ரோட்டில் நிற்க வைக்கும் என்று அண்ணா எண்ணி இருந்தால் உங்களை எல்லாம் அன்றே வீழ்த்தியிருப்பார். எப்படி வெட்டி வீழ்த்தியிருப்பார். காலம் அவரை வேகமாக கொண்டு சென்று விட்டது. அதன் பிறகு திமுகவை கைப்பற்றிய முதல் திருடன் சர்க்கர நாற்காலி கருணாநிதி. அன்றிலிருந்து இன்று வரை திமுக கருணாநிதி குடும்பத்தின் சொத்தாக மாறி போனது. அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பயன் அப்படின்னா, கோடிக்கணக்கான மக்களை திமுக கொன்றது. அந்த உயிர் பலியால் திமுகவின் குடும்பம் கோடி கோடியாக சம்பாதித்து குவித்துக் கொண்டது. 1970 திட்டம் போட்டு கருணாநிதி மதுவை கொண்டு வந்து திணித்தார். இன்று வரைக்கும் தமிழ்நாட்டை அதிலிருந்து மீட்கவே முடியல.
எத்தனை பிரச்சனைகள் தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் அதற்கு முழு காரணமாக, முதல் காரணமாக இருப்பது மதுதான். மதுவால் தான் தமிழ்நாடு முற்றிலுமாக சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி எந்த அரசியல்வாதியும் பேசுறதில்லை. அவன் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அதை பத்தி கண்டுக்க மாட்டான், அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் அதை பத்தி கண்டுக்க மாட்டான். ஆனா ஆட்சிக்கே வராத பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தான் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கார். தமிழ்நாட்டின் அவசியம் எது? அதை பற்றி யாராவது பேச தயாரா இருக்கீங்களா? ஆபாசங்களை மேடையில் பேசுவதற்காகவே திமுகவின் மேடையை பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள் திமுகவினுடைய பேச்சாளர்கள். சீமான் இன்று தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சியின் தலைவர். அவரை இப்படிதான் பேசுவீங்களா நீங்க?
சவால் விடுற சீமா கொள்ளை அடிச்சு போய் 4 வருஷம் ஊதுபத்தி சுதந்திர போராட்ட தியாகத்திலேடா போயிட்டு வந்த அந்த பொம்பளை இல்ல ஈழத்துக்கு துப்பாக்கி எடுத்துட்டு போயிட்டு பிரபாகரனோட நின்று சண்டை போட்டு வந்துச்சான் அந்த அம்மா. இவர் போய் உட்காந்து 1 மணி நேரம் உரையாடினார். என்ன உரையாடின? எவ்வளவு கோடி இருக்கு, கூட்டணி போட்டுக்கலாம், இவர்களெல்லாம் இந்த நாட்டை காப்பாற்ற வருகிறார். அண்ணனே வந்து ஐயாட்ட போய் பாக்கெட்ல இருந்து பேனா எடுக்காது. இந்த கம்யூனிட்டியை போய் கலைஞர் பக்கத்துல உட்காந்து ஒரு பாக்கெட்ல இருந்து பேனாவை எடுத்தாங்களாம். யாரு? நம்ம அண்ணன் சீமா. அவர் வெறும் ஓஎல்ஏ கதையா விடுறார். என்ன விஜி, ஓலா ஆப் இருக்குல்ல, கேப்லாம் வரும் இல்லையா, அந்த கதையா விட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம தம்பிக்கு இந்த சமஸ்கிருதம்னாலே பிடிக்காது. மாவீரனுக்கு பேசுறாரு. அவரு போய் நின்னுகிட்டு, யாரு அவரு போய் நின்னுகிட்டு, என்னம்மா நல்லா இருக்கீங்களா, ஊதுபத்தி எல்லாம் நல்லா உருட்டினீங்களா? அம்மாவின் அதிமுக ஆட்சியை இங்கே கொண்டு வருவதற்கு அதிமுகவினர் செய்ய வேண்டியது என்ன? கொள்ளையடிக்கிறது தான், வேற என்ன? நான் இந்த விவாதத்துக்கு நான் போயிருந்தேன்னா பச்சை பச்சையா கேட்டு வந்திருப்பேன். உங்களுக்கு வெக்கமா இல்லையா? கொஞ்சமாவது சூடு சுரணை இல்லையா? 80 கோடியில ஜெயலலிதாவுக்கு திறந்தீங்களடா, அந்த அம்மாவுக்கு இன்னைக்கு நீங்க போய் அஞ்சலி கூட செலுத்த முடியல. ஏன்னா சசிகலா உள்ள வந்துருமா. ஊழலால் பிறந்து ஊழலால் வாழ்ந்து ஊழலுக்காகவே பிறந்து ஊழலால் வென்று ஊழலையே செய்து இங்கே மரணித்து கிடக்கிறேன் என்று நான் ட்விட்டர் போட்ட போது இந்த மக்கள் சமூகம் கொண்டாடியது. அந்த ஊழல் ராணிக்கு இன்றைக்கு பிறந்த நாள். ஜெயலலிதாவே உருப்படி இல்லைங்கிறப்ப ஜெயலலிதாவினுடைய டயர் நக்கிகளாக பிறந்து நக்கி குடிப்பதையே நல்லதென்று சொல்லுகிற இந்த நாய்களை பற்றி பேசுகிற அவசியம் நம்முடைய தலைவர் பிறந்த நாள் மேடையில் இல்லை. ஐயா, திமுகவை அழிக்க வேண்டும். ஏன்டா அழிக்கணும்? ஊழல் செய்தார்கள். கம்யூனிட்டியில 10 வருஷமா நாங்க ஆட்சியில் இல்லடா, ஊழல் செஞ்சது டெட் பாடிடா.
அந்த கம்ம நாட்டின்னு சொல்லுவியா நீ சீமான? உனக்கெல்லாம் திமுகவில் பேச்சாளர் அப்படிங்கிற ஒரு பேர். நீ பேச்சாளரா? நான் கேட்குறேன். பிரசன்னா ஒரு பேச்சாளரா?
அண்ணா அவர்கள் பாராளுமன்றத்தில் முழங்கினார், நேருவை கதற விட்டார். ஆமா, எதற்காக? திராவிடர்களின் உரிமைகளை பாராளுமன்றத்தில் அண்ணா பேசினார். தமிழர்களின் உரிமையை பேசவே இல்லை அண்ணா. திராவிடர்களின் உரிமையை அண்ணா அவர்கள் பாராளுமன்றத்தில் முழங்கினார். தமிழர்களின் உரிமையை பேசவே இல்லை அண்ணா. சென்னை ராஜதானியாக இருந்த இன்றைய தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியது திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டிற்கு 1968 டிசம்பர் 1ஆம் தேதி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு என்ற பெயரை கொண்டு போய் சேர்த்தது அண்ணாவினுடைய ஆட்சி. ஆனா நீங்க அதை செய்யலனாலும் யாரும் விட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா இதற்கு முழு முதல் காரணம் அண்ணா மட்டுமே என்று நம்ம சொல்லிட முடியாது. அண்ணா மட்டுமே இதற்கு முழு முதற் காரணம் என்று சொல்லிவிட முடியாது. விருதுநகர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட சங்கரலிங்கனார் 76 நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து இறந்தே போனார். எதற்கு? சென்னை ராஜதானிக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று 76 நாட்கள் தன்னுடைய வீட்டிலேயே உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனார். இந்த கேடுகட்ட திராவிட பதவி வெறியர்கள் சங்கரலிங்கனாருக்கு எத்தனை பேரும் புகழையும் சேர்த்திருக்கீங்க? இதுவரையில் சங்கரலிங்கனாருக்கு எத்தனை இடங்களில் சிலை வைத்து அவரை பெருமைப்படுத்திருக்கீங்க? தமிழ்நாடு முழுமைக்கும் அண்ணாவுக்கு சிலை, எம்ஜிஆருக்கு சிலை, பெரியாருக்கு சிலை, கருணாநிதிக்கு சிலை, ஜெயலலிதாவிற்கு சிலை, தமிழ்நாடு முழுமைக்கும். அதற்கு கோடிக்கணக்கான ரூபாய் மக்களினுடைய வரிப்பணம். தமிழுக்காக உயிர் நீத்த சங்கரலிங்கனாருக்கு எத்தனை இடத்துல செலவைத்து அவரை கொண்டாடி போற்றி புகழ்ந்திருக்கீங்க? நீங்கள்லாம் வந்துட்டு தமிழர்களின் உரிமையை பற்றி பேசுறீங்க. அரசியல் நாகரிகம் தெரியல, ஒரு மேடை நாகரிகம் தெரியல, நீ எல்லாம் ஒரு பேச்சாளர். உனக்கெல்லாம் வெக்கமில்லையாடா மேடையில் பேசுனா? கேட்கிறேன், உனக்கு வெக்கமில்லை? மேடையில் ஏறிட்டா எதை வேணா பேசலாம். ஏன்னா திமுக ஆட்சியில் இருக்கு, அதிகாரம் கையில் இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. இதே வார்த்தையை அந்த கம்ம நாட்டில் நீ சொன்ன அந்த வார்த்தையை ஆளினை பார்த்து இன்னொரு கட்சியினுடைய தொண்டை, இன்னொரு கட்சியினுடைய பேச்சாளர் இப்படி பேசினா சும்மா இருப்பீங்களா நீங்க? சாட்டை துரைமுருகன் மயிருன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி அவன் மேல வழக்கு தொடுத்து அவனை சிறைப்படுத்துறீங்க. இந்த அயோக்கியனை விட இன்னொரு யோக்கியம் பேசுற அன்பு உறவுகளை அதை கேளுங்க.
சார் தூ பார்னு போடணும். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு என்ன தெரியாதுல? ஆப்கி பார் சாக்கோ பார், ஆப்கி பார் சாக்கோ பார். மொத்தம் வந்தால் டென்ஷன் ஆயிட்டான், மொத்தம் வந்தால் டென்ஷன் ஆயிட்டான். சாக்கோ பார் மொத்தம் வந்தால் டென்ஷன் ஆயிட்டான்.
கோத்தான்றா மேடையில என்னன்றா கோத்தான்றா மேடையில. நான் எனக்கு ஒண்ணுமே புரியலலாம். வந்து அரசியல் மேடையா இல்ல ஆபாச மேடையா இது? நான் கேட்கிறேன், இது அரசியல் மேடையா ஆபாச மேடையா?
இன்றைக்கு விஜய் வந்துட்டு உங்களுக்கு எதிராக கட்சி ஆரம்பித்திருக்கிறார். திமுகவிற்கும் திராவிடத்திற்கும் மிகப்பெரிய பேர் இடி விழுந்திருக்கிறது. அதனால இவர்களை நாங்க எதிர்த்து பேசுறோம், இவர்கள் கருத்தியல் ரீதியாக எதிர்கருத்தை வைக்கிறோம் அப்படின்னா எப்படிடா பேசுவீங்க மேடையில்? இப்படிதான் பேசுவீங்களா? கோத்தா கொம்மா என்னடா பேச்சு இதெல்லாம்? எவன்டா கற்றுக் கொடுத்தான்? கருணாநிதியா கற்றுக் கொடுத்துட்டு போனோம் இதெல்லாம் உங்களுக்கு? கருணாநிதி மாதிரி ஒரு யோகியம் கெட்ட அரசியல் கற்றவங்களாம் இப்படி தான்டா இருப்பீங்க. கருணாநிதி மாதிரி யோகியம் கெட்ட அரசியல் கற்றவங்களாம் இப்படி தான் இருப்பீங்க. இதில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து அப்படியே கிழிச்சிட்டாரா நார் நாரா? என்னத்தை கிழிச்சிட்டார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்? மேடைக்கென்று நாகரிகம் உள்ள ஒரு மேடை பேச்சாளரை உருவாக்க துப்பற்ற ஒரு இயக்கம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்ற ஒரு நாய் இப்படிதான் குலைச்சிட்டு கிடந்தது மேடை மேடைக்கு. இப்போ அந்த 6 மாசமா அந்த நாய் மேடையில் இல்லை. இந்த சைதை சாதிக்கெல்லாம் ஒரு பேச்சாளன் சொல்லிட்டு இந்த திமுக மேடைக்கு மேடை இவனை பேச வச்சு இப்படி ஒரு ஆபாச நாடகத்தை நடத்துறீங்களா? உள்ள வெக்கமே இல்லை. உண்மையிலே திமுகவுக்கு ஒரு அரசியல் நாகரிகம் இருக்கா? நான் கேட்கிறேன், திமுகவிற்கு ஒரு அரசியல் நாகரிகம் இருக்கா? உங்களுக்கு எதிராக ஒரு அரசியல் கட்சி கருத்தியல் ரீதியாக ஒரு கருத்தை முன் வைக்கிறா, அந்த கருத்துக்கு எதிர்கருத்தை வைங்க. எப்படி வைக்கணும்? கோத்தவங்க தான் சொல்லி வைப்பீங்களா? நீங்க என்ன ரவுடி பயலுங்களாடா நீங்க? நான் கேட்குறேன், நீங்க என்ன ரவுடி பயலுங்களா? இதான் இந்த குடியாத்துல ஒரு பொறுக்கி இருக்கிறான். அந்த நாய் வாய் திறந்தாலே சாக்கடையும் கூவமா வாயில வந்து கொட்டுது. ஆனா அவனுக்கு இந்த கேடுகட்ட திராவிட மாடல் அரசு போலீஸ் பாதுகாப்பு போட்டு வச்சுட்டு இருக்குது. வெக்கமே இல்லை. இதெல்லாம் வெக்கங்கெட்ட செயல். இது உண்மையிலே வெக்கங்கெட்ட செயல். இது அவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு. ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த ஏர்போர்ட் மூர்த்தியை நடு ரோட்ல வீசிக்கார அடிச்சு உடைக்கிறான். அந்த அடித்தவர்களை யாரையும் சிறைப்படுத்தல. அடிப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தியை சிறைப்படுத்தி இன்னைக்கு குண்டாஸ் அவர் மேல போட்டிருக்கீங்க. எப்படிப்பட்ட கேடுகட்ட திராவிட மாடல்னு தெரிஞ்சுக்கங்க. இந்த கேடுகட்ட திராவிட மாடல் மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருமா? இதை கேட்டா நமக்கு எதில் சிரிக்கிறதுனே தெரியல. வெக்கமா இருக்குடா, வெக்கமா இருக்குடா. உங்களை பத்தி பேசுறதே வெக்கமா இருக்குடா. ஆனா என் மக்களுக்கு உங்களுடைய உண்மை முகம் தெரியணும்னு நான் பேசிட்டு இருக்கேன். என்னுடைய மக்களுக்கு உண்மை முகம் தெரியணும், உங்களுடைய அயோக்கியத்தனம் புரியணும். அது வரைக்கும் பேசுவேன், பேசுவேன். ஊழலை பற்றி திமுக காரன் பேசுறதுக்கு எவனுக்கும் யோகியது இல்லை. அதிமுக காரன் பேசுறதுக்கு எவனுக்கும் யோகியது இல்லை. ஊழலை பற்றி திமுக காரன் பேசுவதற்கும் அதிமுக காரன் பேசுவதற்கும் எவனுக்கும் அருகதை இல்லை. இதுல நீ ஒன்றும் உத்தமம் கிடையாது, அவன் ஒன்றும் பெரிய உத்தமனுக்கு உத்தமம் கிடையாது. ரெண்டு பேரும் அயோக்கிய பயலுங்கதான்டா. நேற்று ஜெயலலிதா ஊழல் வழக்கில் சிறைக்கு போனாங்க. கனிமொழியும் ராசாவும் திகார் சிறையில் இருந்தாங்களே, என்ன வழக்கு அது? கனிமொழியும் ராசாவும் திகார் சிறையில் இருந்தாங்களே, என்ன வழக்கு அது?
நாட்டுக்காக தான தர்மம் செய்ததற்காக அவங்கள சிறைப்படுத்தி உள்ள வச்சிருந்தாங்களா? நாட்டுக்காக, நாட்டு மக்களின் வாழ்வியல் வளர்ச்சிக்காக இவங்களுடைய பூர்வீக சொத்தையெல்லாம் விற்று தான தர்மம் செய்துட்டாங்களா? அதற்காக அவங்களை சிறைப்படுத்தி திகார்ல கொண்டு போய் போட்டாங்களா? திருட்டு பயலுங்களே, திருட்டு பயலுங்களே. அதிகாரத்தை பயன்படுத்தி 2500 கோடியை 2G ஸ்பெக்ட்ரம்ல கொள்ளையடிச்ச குற்றத்துக்காக திகார் ஜெயிலில் கொண்டு போய் போட்டு வச்சிருந்தாங்கடா கனிமொழிய ராசாவை. அதை பத்தி பேசாண்டா நீ, அதை பத்தி பேச. பிரசன்னாவுக்கு சொல்றேன், அதை பத்தி பேச பிரசன்னா. இந்த சைதை சாதிக்கு அதை பத்தி பேச, அதை பத்தி பேசண்டா பார்க்கலாம். கனிமொழியும் ராசாவும் எதற்காக சிறையில் இருந்தார்கள்? 1.5 ஆண்டு காலம் கனிமொழியும் ராசாவும் திகார் சிறையில் எதற்காக இருந்தார்கள்? பேசுங்கடா பார்க்கலாம். ஊழலை பற்றி பேசுவதற்கு திமுக காரனுக்கும் அதிமுக காரனுக்கும் எவனுக்கும் அருகதை கிடையாது. யோக்கியமற்றவர்கள் நீங்க எல்லாம், யோக்கியவான்கள் நீங்க, அயோக்கிய பயலுங்க. உன் தலைவன் சக்கர நாற்காலியும் அயோக்கியம், உன் தலைவன் துண்டு சீட்டும் அயோக்கியம், துண்டு சீட்டுக்கு கீழே இருக்கிற இந்த உதவாநிதி அயோக்கியம், அவனுக்கு கழுவி விடுற நீங்க பச்சை அயோக்கிய பயலுங்க. நீங்க பேச உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு? செந்தில் பாலாஜியை போன்ற கேடு கட்டவர்களை எல்லாம் திமுக அமைச்சரவையில் வைத்துக் கொண்டிருந்த நீங்கள் ஊழலை பற்றி பேச தகுதியற்றவர்கள். விஜயனுடைய பிரச்சாரம் இவர்களை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ஆனால் அது உண்மையா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜயனுடைய பிரச்சாரம் இவர்களை அதிரச் செய்திருக்கிறது, அதிமுகவையும் அதிரச் செய்திருக்கிறது, அது உண்மைதான். ஆனால் இது இவர்களே செய்த சூழ்ச்சியா என்று நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா 2019 கமலஹாசனை கொண்டு வந்து திணிச்சதே இவர்கள் தான். அன்றைக்கு அதிமுகவை தோற்கடிப்பதற்கு, திமுகவை வெற்றி பெறச் செய்வதற்கு கமலஹாசனை கொண்டு வந்து திணித்தது திமுக. இதே வேலையை 2026 மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்காக விஜய் கொண்டு வந்து களத்தில் திணித்திருப்பதாகத்தான் இப்பொழுது தகவல் வெளியாயிட்டு இருக்கு. எது உண்மைங்கிறது கத்திரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வரும்போது எத்தனை கோடியை வாங்கி என்ன நாடகத்தை நடிக்கிறார் விஜய் அப்படின்னு போக போக தெரிஞ்சிட்டு போகுது. வரும் அயோக்கிய பயல்களினுடைய வேஷம் ஒரு நாளைக்கு களைஞ்சே தீரும். தமிழர்களை இத்தனை நாட்களாக குனிய வைத்து அவர்கள் மீது பயணம் செய்த இந்த திராவிடத்தினுடைய ஒட்டுமொத்த முகமும் கிழிகின்ற தேர்தல் தான், ஒட்டுமொத்த முகமும் கிழிய போகின்ற தேர்தல் தான் 2026. நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. தேர்தலுடைய முடிவுகள் தமிழ்நாட்டில் திராவிடத்திற்கு பேரிடியாக இருக்கும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.